மீனராசி என்பவர்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கும்? சாதக பலன் என்ன? பாதகமான பலன்கள் ஏதாவது இருக்கிறதா? வழிபாடு என்ன? மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கான விசேஷமான ஸ்பெஷலான ஒரு பலன் என்ன? இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல சாதகமான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் உங்களுக்கு குடும்ப நபர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் உறுதுணையாக இருப்பாங்க. உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இதை நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம், உணரலாம். இந்த ஒரு விஷயம் வந்து எப்போதும் இருக்க வேண்டியது தான், எல்லோருக்கும் இருக்க வேண்டியது தான், கிடைக்க வேண்டியது தான். ஆனால் இது வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்வீங்க. எதனால் அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் இடத்துல சூரியன் வந்து உச்சபலத்தோடு இருக்கின்றார். அந்த இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து குடும்பஸ்தானமாக இருக்கிறது. சூரியன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவோம்னா ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சூரியன் வந்து இரக்கமான சுபாவத்தை கொண்டு இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்தில் குடும்ப நபர்கள் உங்கள் மீது அன்பாக அக்கறையாக இருப்பார்கள். இது ஒரு காரணம். ரெண்டாவது, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இடம் விட்டு மாறப்போகின்றார். அப்படி இருக்கும்போது உங்களிடத்துல ஏதோ ஒரு மாறுதல் இருந்தால் உடனேயே உங்களுடைய பெற்றோர் கண்டுபிடித்து விடுவார்கள். குறிப்பாக உங்களுடைய தாயார், அம்மா வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க. அதாவது நமக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும், மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும், உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் முதல்ல கண்டுபிடிக்கிறது யாருன்னா அம்மா தான். அப்படியே கண்டுபிடிச்சு உங்கள் மேலே அக்கறையாக இருந்து உங்களை நல்லா பார்த்து கொள்வார்கள். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை வந்து உங்கள் மேலே ரொம்ப அந்யோன்யமாக, அக்கறையாக, பாசமாக, அன்பாக இருக்கிறத நீங்கள் உணரலாம். இது உங்களுக்கு நடக்கும். எதனால் இந்த விஷயம்லாம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வந்து இப்போ ராசிக்குள்ளே சனி வந்திருக்கார். அப்போ ஜென்ம சனி வந்திருக்கும்போது உங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கும், ஏதோ இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும், தனித்து விடப்பட்டது போல் நீங்கள் வந்து உணர்வீங்க. அந்த சனி வரும்போது என்ன ஆகும்னா, அப்படியே மாலை நேரத்தில் நீங்கள் அப்படியே வெளியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளிச்சம் வந்து அப்படியே மங்கி இருள் அப்படியே வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இது போன்ற ஒரு காலம்தான் ஜென்ம சனி காலம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அந்த உற்சாகம், நம்பிக்கை, அந்த சந்தோஷம், அந்த ஒரு தைரியம் இதெல்லாம் குறையிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்போ அது குறைஞ்சிடக்கூடாதுன்னா யார் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொன்னால் குடும்ப நபர்கள் தான். அவங்க வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால் போகிறோம், நீங்கள் வந்து உற்சாகமாக உங்கள் வேலைகளை செய்வீங்க, அது நடக்கும். ஏன்னா அந்த ரெண்டாம் பாவம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதனால் ரெண்டாம் பாவாதிபதி செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சு இருக்கும்போது, ஜென்ம சனி வந்திருக்கும் போது அந்த இடத்துல சூரியன் இருக்கார் இல்லையா, அதுதான் நம்மை காப்பாற்ற கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனுகிரகம். அந்த சூரியனை தான் நம்ம பிரத்யட்ச தெய்வமாக பார்க்குறோம். அதனால் குடும்ப நபர்கள் உங்கள் மீது அன்பாக, அக்கறையாக, உறுதுணையாக இருப்பார்கள். நீங்களும் அது போல் இருக்கணும். இது வந்து இந்த மாதத்தினுடைய விசேஷமான ஒரு பலனாக இருக்கிறது. பிறகு ராசியில் நிறைய கிரகங்கள் இருக்குது இல்லையா, அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நிறைய யோசனை பண்ணுவீங்க. நம்ம வந்து இந்த ஊர்லேயே வேலை பார்க்கலாமா, வெளியூரில் போய் வேலை பார்க்கலாமா, அல்லது வேலை பார்க்கலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா, படிக்கிறது போகிறோம் நிறுத்திட்டு வேலை பார்க்கலாமா, வேலை செஞ்சுட்டு போகிறோம் நிறுத்திட்டு படிக்கலாமா, இப்படிலாம் நிறைய உங்களுக்கு யோசனை வரும். நீங்கள் என் எதை போய் செய்கிறதா இருந்தாலும் கூட, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு போனால் கூட உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ட்ரெஸ் எடுக்கிறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு போகிறீங்க, ஒரு ஸ்வீட் ஷாப்புக்கு போகிறீங்கன்னா கூட குழம்புவீங்க, எதை வாங்கலாம் அப்படின்னு. ஹோட்டலில் போனால் எதை ஆர்டர் பண்ணுறது அப்படின்றத குழம்புவீங்க. இதெல்லாம் நீங்கள் நடைமுறையில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஆஹா ஜோதிடத்தில் இவ்வளோ இருக்கா, இதெல்லாம் கூடவா அதில் சொல்ல முடியும், இந்த அளவுக்கு அது நம்ம மேலே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டுலாம் கூட உங்களுக்கு தோணும். இந்த அளவிற்கு ஒரு விஷயம் இருக்குது. நிறைய சிந்தனை வயப்பட்டு நீங்கள் இருக்க போகிறீங்க. அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்கும்போது தினந்தோறும் நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் முதல்ல பிளான் பண்ணிடணும், ஒரு நாளில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஹோட்டலில் போய் என்ன சாப்பிட்ணும், ஸ்நாக்ஸ் என்ன வாங்கணும்னு கூட பிளான் பண்ண முடியுமானா நிறைய பேர் அதையும் கூட பிளான் பண்ணுவாங்க. இன்றைக்கி இதை தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுபோல் பிளான் வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். எல்லா விஷயத்திலுமே அந்த ஒவ்வொரு நாளுக்குமான பிளான் நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த ஒரு மாத பலன் முப்பத்தோரு நாள், அப்போ நீங்கள் வந்து இந்த மாதத்துக்கு ஒரு பிளான் போட்டுருங்க. இல்லை குறைஞ்சது ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு பிளான் போடுங்கன்னு நான் சொல்ல, ஒரு நாளைக்கு. ஏன்னா அதுதான் கிரகங்களுடைய தாக்கம். அந்த ஜென்ம சனி இருக்கும்போது ஏறக்குறைய முதல் ரெண்டு வாரம் ராகுவும் ராசியில் சேர்ந்து இருக்க போகிறார். அப்போ நீங்கள் வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை இன்றைக்கி டிசைட் பண்ணால் கூட ரெண்டு நாளுக்கு அப்புறம் அதை செய்ய மாட்டீங்க. அதுக்குள்ளே நிறைய சிந்தனை வயப்பட்டுருவீங்க, அது வந்து மாறிடும், அதில் இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால் இன்றைக்கி என்ன செய்யணுமோ நேற்று நைட் வந்து டிசைட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணி நாளைக்கு அதை செய்யுங்க. இல்லையா காலையில் எழுந்த உடனே பிளான் பண்ணுங்கள், இன்றைக்கி நம்ம என்ன வேலையெல்லாம் பார்க்கணும், படிக்கிறீங்களா, என்ன சப்ஜெக்ட்லாம் படிக்கணும், தனியாக படிக்கலாமா, நம்ம குரூப் ஸ்டடியாக பசங்களோட சேர்ந்து படிக்கலாமா, அதுபோல் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன வேலையெல்லாம் இன்றைக்கி எடுத்து பண்ணலாம். அப்படி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமாக திட்டமிடல், யாரோடெல்லாம் வந்து நீங்கள் சேர்ந்து பண்ணலாம், எந்த ஒரு ஒப்பந்தத்தை எடுக்கலாம், எந்த வேலையாட்களை வச்சுக்கலாம், யாரை வந்து எடுத்துடலாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் பிளான் பண்ணலாம். இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் திட்டமிட்டு செய்யும்போது கட்டாயம் பலன் கிடைக்கும். அந்த திட்டமிடுவதற்கு உங்களுக்கு நிறைய வே வந்து ஓப்பன் ஆகும். எதுவுமே தெரியாதவர்களுக்கு ஒரு வழி தான், நிறைய தெரிஞ்சவங்களுக்கு தான் பல வழி. ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகணும்னு சொல்லும்போது ஒரே ஒரு வழியில் தான் ரொம்ப காலமாக போயிட்டு வராங்கன்னா வேறு வழி தெரியாது. சில பேருக்கு அந்த ஊருக்கு போகிறதுக்கு நாலஞ்சு ரூட் தெரியும், இப்படி போகலாம், அப்படி போகலாம், இந்த பக்கம் போகலாம் அப்படின்ட்டுலாம் அவங்க வந்து பிளான் வச்சுருப்பாங்க. அப்படி இப்போ நான்கு கிரகங்கள் ராசியில் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு ஒரு ஒரு வழியை காட்டும். அப்போ நீங்கள் குழம்பி போய் எதுவும் செய்யாமல் விட்டுறக்கூடாது. அதுக்காக தான் இந்த பலனை இப்போ நான் சொல்கிறது, நீங்கள் கேட்குறது. இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா திட்டமிடணும். வடிவேலு பாண்டில் சொன்னால் எதையுமே நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணணும். அப்படி செய்யும்போது தான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் ஒவ்வொரு நாளும். இது வந்து ஒரு பலன். அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேது வந்து ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்போ ஆறாம் இடத்திற்கு கேது வரும்போது கொஞ்சமாவது நீங்கள் வந்து இந்த சித்தாந்தம், ஞான மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு நேரம் கொடுக்கணும். நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள், அதில் ஓரளவுக்கு நம்பிக்கை இருந்தால் தான் நீங்கள் இந்த காணொலியை பார்க்க போகிறீங்க, ஜோதிடத்தில் உங்களுக்கு ஈடுபாடு இருந்து. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் ஏதாவது ஒன்று நம்முடைய நாயன்மார்களை பற்றி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு கூட முடியலையா, யூடியூப்பில் கேளுங்க. அல்லது ஆழ்வார்களை பற்றி நீங்கள் கேளுங்க. அவங்களுடைய ஆழ்வார்னா எதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ சிறப்பு, எவ்வளவோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவங்க நம்மளை மாதிரி சாதாரணமாக மனிதர்களாக தான் பிறந்தாங்க, அவங்களையும் உலகம் இன்னி வரைக்கும் கொண்டாடுது. கோவில்லையே சுவாமிக்கு ஈக்குவலாக அவங்களுக்கு வந்து விக்கிரகம் வைத்து வழிபாடு ஏன் நடக்குது, உற்சவம்லாம் நடக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இல்லையா ராமாயணம், பாரதம் இது போன்ற விஷயங்களை கேட்கலாம், படிக்கலாம், இதை நீங்கள் செய்யலாம். இல்லையா தமிழ் மேலே பற்று இருக்கிறதா, சங்க இலக்கியங்கள் பற்றி நீங்கள் படிக்கலாம், திருக்குறள் படிக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது ஆறில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுப்பார். அதை நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, அது வந்து நீங்கள் ஒரு புண்ணியம் வருவதற்காகவோ உங்களுடைய பொழுதுபோக்கிற்காகவோ செய்யக்கூடிய காரியம் மட்டும் இல்லை, அதிலிருந்து நீங்கள் சூக்ஷ்மங்களை தெரிந்து கொள்கிறீர்கள் என்பது அர்த்தம். ஒரு குறள் படிக்கிறீங்க, நோய் நாடி நோய் முதல் நாடின்ற குறளை நீங்கள் படிச்சீங்கன்னா ஏதாவது ஒரு தலை வலிக்குதா, ஏன் தலை வலிக்குது, இன்றைக்கி நம்ம சரியாக தூங்கலையோ, சாப்பிட்டது ஒத்துக்கலையோ, ரொம்ப கோவப்பட்டுட்டோமோ அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க தோணும். இது யார் கொடுக்குறார்? வள்ளுவர் தான் நமக்கு கொடுக்குறார். அப்படி நீங்கள் வந்து இது போல் ஏதாவது விஷயங்களை செய்யும்போது ஆறில் இருக்கிற கேது நல்ல பலனை தருவார். அடுத்து நம்ம வந்து நட்சத்திர வாயிலான பலன்களை பார்க்கலாம். இந்த மீனராசின்னு சொல்லும்போது பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள், இதில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள் மீனராசி அன்பர்கள். அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தின் விசேஷ பலன் என்ன அப்படின்னு கேட்டால், யாராவது உங்களுக்கு வந்து ஒரு அன்பளிப்பு, ஒரு பரிசு கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் ரொம்ப பெருசாக அப்படியே ஒரு கார் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு கூட நினைக்க வேண்டாம். அதுவும் கூட சில பேருக்கு நடக்கும். ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி கொடுப்பாங்க, ஹஸ்பண்ட் வாங்கி வந்து கொடுப்பாரு அப்படின்ட்டு. அது அதை நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் அதுக்காக சண்டை போடக்கூடாது. ஒரு சில பேருக்கு இது போல் நடக்கும். ஒரு அன்பளிப்புன்றது ஒரு புத்தகமாக கூட இருக்கலாம், ஒரு பேனாவாக இருக்கலாம். நீங்கள் ஒரு தேர்வுக்கு போகிறீங்க, எழுத போகிறீங்கன்னா இந்த பெண்ணை எடுத்துகிட்டு போய் எழுதுப்பா, நீ பாஸ் பண்ணிடுவ அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு கொடுக்கலாம், உங்கள் அங்கிள் கொடுக்கலாம், உங்கள் ஆன்ட்டி கொடுக்கலாம், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கொடுக்கலாம். அதுபோல் யாரோ ஒருவர் உங்களுக்கு ஒரு பரிசு பொருளை கொடுப்பார். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் நல்ல பலனையும் கொடுக்கும். அது அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமாக இருக்கும். அது இப்படி அது போல் இந்த மாதத்தில் கிடைச்சதுன்னா நீங்கள் எப்போதும் அதை போற்றி பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். கமெண்ட்டில் போடுங்க, எனக்கு இந்த பரிசு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது வந்து புரட்டாதி. அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய விசேஷ பலன் என்ன, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து இது வரைக்கும் போகாத ஒரு ஊருக்கு போயிட்டு வருவீங்க. அது வந்து நீங்கள் இந்த மே மாதம்லாம் லீவு காலம் வருது இல்லையா, பிளான் பண்ணி ஒரு ட்ரிப்பு போகிறீங்களோ, அல்லது நீங்கள் வந்துட்டு ஒரு பரீட்சைக்காக, வேலைக்காக, உங்கள் பிஸ்னஸ்க்காக போகிறீங்களோ, ஏதோ ஒரு காரணத்துக்காக, அல்லது யாராவது ஒரு இன்விடேஷன் கொடுப்பாங்க, பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வச்சிருக்கீங்க ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிடிச்ச ஊருக்கு போயிட்டு வருவீங்க. அப்படி ஒரு ஊருக்கு போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன கிடைக்கும் ஸ்பெஷல் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பிரசாதம் கிடைக்கும்.
யாரோ ஒருவர் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் யாரோ ஒருவர் உங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கான வாய்ப்பை கொடுப்பாங்க. ரெக்கமெண்டேஷன், உங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, ரெஃபர் பண்ணுவாங்க, இந்த வேலைக்கு தகுதியான நபர் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது உங்களுக்கான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்படி பிரசாதம் சொல்லக்கூடிய இறை பிரசாதமோ அல்லது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்வதற்கான வழி மகா பிரசாதம் போல அப்படின்னு சொல்லி ஒன்றோ உங்களுக்கு கிடைக்கும். இது நட்சத்திர ரீதியான பலன். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே ஒன்று சொல்கிறோம் சொல்லியிருந்தோம். உங்கள் ராசிக்கும் சரி, பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சரி, இந்த மே மாதமும் சரி, இந்த ஆண்டு முழுக்க, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அல்லது விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு, இந்த ஆண்டு முழுக்க வெளிநாடு பயணம் செல்லக்கூடியவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையற்ற பயணம் செய்யக்கூடாது. சுற்றுலா செல்ல விரும்பினாலும் கூட நம்ம ஊர்லேயே எவ்வளோ இடம் இருக்குது போகலாம். வெளிநாடு செல்வதாக இருந்தால் அத்தியாவசியமாக போகணும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குன்னா போங்க. எதனால் இதை சொல்கிறோன்னு சொன்னால், இந்த குரு பகவான் வந்து ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போக போகிறார். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனின் மூன்றாம் இடமாக இருக்கிறது. குரு வந்து அதிகமான கெடுபலனை தரக்கூடிய இடமாக மூன்றாம் இடம் சொல்லப்படுகின்றது. அது காற்று ராசியாக இருக்கின்றது. ரெண்டாவது, அந்த குருன்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்து பஞ்சபூதங்கள்ல ஆகாயத்திற்குண்டான கிரகமாக இருக்கார். ஆகாயம் காற்று ரெண்டு சேர்த்தா என்னன்னு சொன்னால், இதன் மார்க்கமாகத்தான் நம்ம வானூர்தி ஃப்ளைட்டில் வெளிநாட்டுக்கு போகிறோம். அதனால யாருமே வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, இல்லை பயப்படணும் அப்படின்ட்டு கிடையாது. உங்களுக்கு ஷெட்யூல் இருக்குது, உங்கள் பிஸ்னஸ் வேலைக்காக நீங்கள் போய் தான் ஆகணும்னு சொன்னால் எல்லா விதமான முன் ஜாக்கிரதையிலையும் செய்து கொண்டு போங்க. ஆனால் தேவையில்லாத பயணத்தை தவிர்க்கிறது மீனராசி அன்பர்களுக்கும் சரி, பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சரி, இந்த மாதமும் சரி, இந்த வருஷமும் சரி பொருந்தும். இதில் கவனமாக இருங்க. அப்படி போகிறீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, அதுவும் சொல்கிறேன். யாத்ரா தானம்னு சாஸ்திரத்தில் ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னன்னு கேட்டால் அது ஒரு சடங்குல வரும். நான் அதை பொதுவாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்கிறீங்களா, குழந்தைங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு இனிப்போ ஒரு ஸ்வீட்டோ அல்லது வந்து அவங்க கையில் ஒரு பணமோ கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்கள் போங்க. அல்லது யாருக்காவது இது போல் ஒரு தர்ம காரியம், தர்மம் செய்துவிட்டு ஒரு அந்தணன் ஒரு பிராமணனை கூப்பிட்டு ஒரு தானம் கொடுத்து விட்டு நீங்கள் பயணம் போங்க, நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. இது வந்து இது இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரங்கநாதர் வழிபாடு சாலச் சிறந்ததாக இருக்கும். ரங்கநாதர் வழிபாடு எப்படின்னு கேட்டால், பள்ளி கொண்ட பெருமாள் அப்படியே வீட்டு இருப்பார். அவர் வந்து ரொம்ப பெருசாக இருப்பார். அவரை வந்து நீங்கள் பார்க்கும்போது அந்த பெருமாள் மட்டும் இல்லாமல் தாயாரும் இருப்பாங்க, ஸ்ரீதேவி பூதேவியும் இருப்பாங்க. அந்த இடத்துல நிறைய தேவாதி தேவர்கள் அந்த இடத்துல இருப்பாங்க. அப்படி நீங்கள் வழிபடும் போது காமதேனுவும் கூட பார்க்கலாம். அப்போ ஒரு சேர நிறைய பேரை தரிசிக்கக்கூடிய அம்சம். ராசியில் நாலு கிரகம் இருக்கிறதுனால, இதுக்கு முன்னாடி அஞ்சு ஆறு கிரகம் இருந்து அதுலேருந்து விடுபட்டு வந்து கொண்டிருக்கீங்க அப்படின்றதுனால ரங்கநாதர் வழிபாடு சனிக்கிழமையோ புதன்கிழமையோ அல்லது விசேஷமான நாட்கள்லையோ செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும்.